நான் புரண்டி காட்டு.
புரண்டி காட்டு கட்டாயம் தேவை.
நான் என்ன செய்வோம்? வீடியோ முடிக்கணும்.
ஓ, உண்மைக்குமே.
வந்தது
என்னது?
2500 ரூபா கிட்ட சொல்ல வேணும் என்ன? 7500 ரூபா மிச்சி வேற ஒன்றும் வேணும்.
ஓ, 7500 மிச்சி வேற ஒண்ணும்.
சுவாசனோட பலாலி.
அங்க பலாலிக்கு போனீங்க?
பலாலி அங்கே இல்லை, இதெல்லாம் அங்கே கட்சி வேலைக்கு அங்கெல்லாம் பலாலி கிடக்கு.
ஆனா இந்த
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் அம்மு.
நாங்கள் இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வளவை போல் எங்களுடைய வீட்டிலான்னு இருக்கிறோம் என்ன.
அதுதான், இந்த இரவு நேரத்துல திடீரென்று இருக்கிறோமே.
இரவு நேர பொழுதுல உண்மையிலேயே அம்முவும் வந்து இன்றைக்கு நான் வந்து வேலைக்கு போயிருந்த காரணமடியா தனியாக வந்து வீடியோ ஒன்றுமே தன்னால் எடுக்கலாம் போயிட்டு தான். அதுபடியாக செந்துரன் வேலையாக வேலை முடிச்சு வாங்கோ வீடியோ எடுப்போம்னு சொல்லியிருந்தேன். நீங்களே
என்று சொல்லி இருந்தும் வந்தது 8 மணிக்கு. பாவம் என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கால வச்சு நான்.
உண்மைக்குமே நானும் வந்து பலாலி வேலைக்கு இப்போ போயிருந்தேன்.
உங்க போனீங்க?
சுவாசனாவோட பலாலி.
அங்க பலாலிக்கு போனீங்க?
பலாலி அங்கே இல்லை, இதெல்லாம் அங்கே கட்சி வேலைக்கு அங்கெல்லாம் பலாலி கிடக்கு.
ஆனா இந்த பலாலிக்கா? அது ஏர்போர்ட் பலாலிக்கு போட்டு வாரீங்களேண்டு.
ஏர்போர்ட் பலாலி இல்லை.
ஏர்போர்ட் பலாலி.
இதுல இருக்குதான் அந்த பலாலியான் இதுல இருக்கு.
இதுல யாரு இருக்கு?
அப்போ அங்கதான் வேலைக்கு போயிருந்த நாங்கள் ஒரு செட் வேலை உண்டு. இப்போ போயிட்டு கொஞ்சம் சுணங்கிட்டது வேற. வந்தோடனே அம்மா முகமும் நான் கழுவில, காலும் கழுவில, அப்படியே இதில் இருத்தி வச்சுக்க. வாங்க சந்திரம் வீடியோ எடுத்துட்டு நீங்கள் எங்கே வேணுன்றாலும் போகுவான். இதுக்கு மிஞ்சி லேட் ஆனால் தான் வீடியோ எடுக்க மாட்டேன்.
உண்மை. ஆனா என்ன பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்கு இன்றைக்கு?
என்ன எப்படி இருக்கு?
பாருங்க அப்படியா.
என்ன தோடு போட்டிருக்கீங்க?
வேற.
நல்லா ஐம் பண்ணினீங்கல்ல?
பாத்தீங்கன்னா மேனேஜாச்சில உங்களுக்கு தெரியல, என்ன முடி உலகளவு தெரியாதோ?
ஆ, ஐம் பண்ணினீங்கல்ல? இல்லை தான் மொழியே இருக்கீங்களோ?
பேசாம இருங்க சந்திரன், உங்களுக்கு இவ்வளவுதான் நீங்க என்ன பார்த்து கொண்டு இருக்கிறீங்க.
என்ன தெரியல.
ஒண்ணுமில்ல, சொல்ல மாட்டேன்.
சரிங்க.
நான் தோடு போட்டிருக்கிறேன்.
தோடு வளமையா தானே போடுற நீங்க?
சிமிக்கி சிமிக்கி.
ஆ, சிமிக்கி.
அதுக்கு ஒரு கதை இருக்கு இன்றைக்கு.
என்ன கதை?
இன்றைய தினம் நான் அம்மம்மாவிட்ட போனானே இல்ல, எங்களோட அத்தை என்ன தரமாரியா பேசி போட்டா.
ஏ?
தாறுமாறா பேசி போட்டா.
ஏ?
ஏனண்டா வீடியோல நான் வடிவில்லாம இருக்கணும், வடிவா விழுகிட்டு கொண்டு இருக்கணும்.
அப்போ உங்க அத்தைக்காண்டி என்னைக்கு வெளுக்கிட்டு காட்டுனீங்க?
இன்றைக்கு இதுக்கு அத்தை வீடியோ பார்த்துட்டு சொல்லணும் பாரு, இந்த கதையை கேட்டு புள்ள வலிக்கிட்டு இருக்குதே என்று.
அப்ப என்ன பேசிட்டீங்க?
இல்ல, உங்களை சொன்ன அது வடிவிலே தெரியும் இல்ல, அது வடிவிலே நான் தெரியுமா?
கேவலமா
நான் உங்களை கதைக்கல. இவ என்ன நான் வடிவான பிள்ளையல்லோ, அப்ப வீடியோல வடிவில்லாம இருக்கிறேன். என்னங்கட போகணும் அப்படித்தானே கிளியர்வாள். அப்ப அத்தை பார்த்துட்டு பயந்துட்டா அவன் என்ன.
பயந்துட்டாங்க.
ஓ, அவ அத்தை சொல்லி இருந்த உண்மைக்குமே இனி வலிக்கிட்டு கொண்டா வீடியோல இருக்க சொல்லி.
சரி, அப்போ வெளுக்கிட்டு கொண்டு நீங்கள் வீடியோல இருங்கோ. நாங்கள் வந்த விஷயத்துக்கு போவோமே முன்னுக்கு.
பசிக்குது.
வீடியோக்குள்ள நாங்கள் இன்னும் போகவே இல்லை.
உண்மைக்குமே நாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்றைக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று கொண்டு வந்த வேணும். செய்தி இல்ல, பொக்கிஷம் ஒன்று கொண்டு வந்த வேணும்.
பொக்கிஷமா உங்களுக்கு கொண்டு வந்து.
அது என்னத்துக்காணி என்று பாத்தீங்கன்னா, நாளைய தினம் என்ன தினம்னு நாங்க இவ்வளவு நாளா வீடியோல பதிவு செய்யல. என்னன்னா
நாளைய நாள் நாங்கள் கல்யாணம் கட்டின நாள், திருமண நாள்.
கல்யாணம் கட்டின நார கட்டினீங்க.
உங்களைத்தான், வேற யாரை கட்டினது? நாளைய தினம் திருமண நாள்ன்றபடியா எங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று.
உண்மைக்குமே ஒரு கவலையா சொல்றீங்க திருமண நாள் அவ்வளவு
இனிமே கவலையா சொல்றது, இப்படித்தான் சொல்லணும்.
இப்ப மொத்தத்துல நீங்க என்ன வெட்டிங் பண்ணுன கவலை உங்களுக்கு இல்ல.
சரி, இல்லையாமோ
ஒரு சாடா சொல்றீங்களே நாளைய தினம் கல்யாணம்.
தொவியல சாப்பிட்டு, தொவியல சாப்பிட்டு நான் ஏற்கனவே சளிதானே நெஞ்சு, அப்போ டக்குன்னு அந்த அடைச்சி போட்டு.
சந்தோஷமா சொல்லுங்க.
சரி, நாளைய தினம் எங்களுடைய திருமண நாளுக்காண்டி எங்களுக்கு வீடு தேடி கொண்டு வந்த ஒரு பொருள் ஒன்று.
சந்தோஷம் இல்ல, லைட்டா உறவுகளை பாருங்க.
சரி, நீங்கள் என்ன நாளை நினைச்சிட்டு போங்க. நான் என்ன செய்யறேன்? இதை விட சந்தோஷமா செய்யலன்னு உருண்டெல்லாம் பிறல இருந்து.
ரெண்டாலும் மனசு கொஞ்சம் ரெண்டாலும் எனக்கு உண்மைக்குமே ஒரு மனசு கஷ்டமாயிட்டு. சரி, நாளைய தினம் உண்மைக்குமே எங்களுடைய வெட்டிங் டே, அதாவது திருமண நாள். 3 வருஷம், 3 வருஷம் ஆயிட்டு உங்களை வெட்டிங் பண்ணி 3 வருஷம் மறந்துடாதீங்க. என்ன
சரியா, இன்னும் அடுத்த வருஷம் போய் சொல்லுவோம். 4 வருஷம், 4 வருஷம் ஆயிட்டேங்க.
அப்படியே வருஷங்களும் போய்கொண்டு இருக்குன்னா காலங்களும் போகுது, எனக்கு வயசுகளும் போய்கொண்டு இருக்குதுன்னு எனக்கு கொஞ்சம் மனசு சரியா நஷ்டமா கிடக்கு.
அப்படித்தான் பெரிய வயசு, 42 வயசு போகுது. இப்பதான் 21 வயசே வரப்போகுது.
பத்தியா?
வயசு போகுது.
அதுதான் உண்மைக்குமே. அப்ப நாங்க எங்களுக்கு உண்மைக்குமே திருமண நாளை முன்னிட்டு லண்டன் அம்மா ஒரு கிஃப்ட் ஒன்று கொண்டு வந்து தந்துட்டு போனோமா என்ன?
கொண்டு வந்து தந்துட்டு போனா வீடியோக்குள்ள இன்னும் போகலையே. நீங்கள் வீடியோக்குள்ள போங்க, அவையில இருந்தே யோசிக்க பண்ணணும். இது ஒரு வீடியோக்கு போவோம், இப்படியே கைக்கலாம்.
உண்மைக்குமே நீங்க சொன்னதாண்டா தப்பிக்க இல்லாத இரவுக்குள்ள கதைப்போம் என்ன மனசு வறுத்துட்டு. சரி, நாங்களும் இப்ப உண்மைக்குமே வீடியோக்குள்ள போறது முன்னுக்கு எங்க சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைமா நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்க போடுற வீடியோ உடனே கூட
இப்போ அவங்க வீடியோக்குள்ள போகலாம். வந்தாச்சு,
வாங்க வாங்க சரி சொல்லுங்க. நீங்கள்
வந்துட்டோம். எடுத்து தான் நம்ம காட்டணும்.
உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இப்ப இன்றைக்கு எங்க லண்டன் அம்மா எங்களுக்கு கொண்டு வந்து கிஃப்ட் தான் நாங்க பார்க்க போறோம். என்ன ஓடி போய் தூக்கி வாங்க.
அதாவது வந்து எங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருள் அந்த பிரியோசனமா படத்துல ஏற்ற மாதிரி தான் வாங்கி தந்திருக்கு.
உண்மைக்கு ஆனா உண்மைக்குமே இப்ப என்னன்னு சொல்ற, வெட்டிங் டேண்டாலே கூட கிஃப்ட்கள் கொடுக்குறோம்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொடுப்பினோம். ஏனண்டா உண்மைக்குமே புதுசா கட்டின தம்பதிமார்களுக்கு கிஃப்ட்கள் என்னன்னு சொல்ற, அந்த கிச்சனுக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது, ரூமுக்கு தேவையானது எல்லாம் தான் கொடுப்பினோம்.
அப்போ உங்கள் அம்மாக்கள் நாளைக்கு என்ன வாங்கி தெரிவிக்கணுமோ உங்களுக்கு பிரியோசனமா படத்துல
அம்மா நாளைக்கு இது வாங்கிக்கணும் எல்லாம் கொண்டு வா சட்டி அங்கடமா என்ன வாங்கிடலாம்.
சட்டியோ எங்க நம்ம பானை வாங்கினாலும் வேண்டாம்.
அதுவே சோறு கறியாச்சும் தானே செந்துறேன்.
அதுதான்
சரி, அவ நாங்க அன்னைக்கு எடுப்போம். என்ன நிறைய காய்ச்ச உறவுகளை பேசி போடுவோம்.
அம்மா
தூக்கம் இல்லாதாம வேற ஹெல்ப்
வேற தேவையில்லை நீங்க.
இதுல பார்க்கவே தெரியுது போல இருக்கு என்ன?
பார்க்க தெரியுது, இல்லை நான் தம்பி காட்டணுமோ தெரியாது.
போய் பார்த்துட்டு வாங்க செல்ல கையால.
ஆ, அப்படிதான் கை.
இங்க பாருங்கோ.
வந்த பொருளை.
எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்குல்ல?
உங்களை மாதிரி இருக்கோ? நீங்கள் இந்த அளவு.
But nice. சரி வாங்க நீங்கள் இனி. ஓகே, உண்மைக்குமே எங்கள் வீடு தேடி வந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மிக்சி.
அதாவது வந்து வீட்டுக்கு தேவையான வந்து கிரைண்டரில் மிக்சி.
கிரைண்டர். கிரைண்டர் தான் அந்த அம்மா சொன்னவா எனக்கு. அது உண்மை மிக்சி தான் நாங்க சொல்றோம், அம்மா கிரைண்டர்னு சொன்னவா.
கிரைண்டரோ?
உண்மைக்குமே பாத்தீங்கன்னா இதுக்குள்ள எத்தனை மிக்சி கப் இருக்குன்னு எனக்கு இன்னும் தெரியல. நானும் என்ன முடைக்கல, அப்படியே பாருங்க பேக்கிங்கோடய இருக்குது. நான் செந்திர மேல மேல வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு இப்போ வேற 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 வேற.
உடைப்பாரண்டோ? இது என்ன மேலால சிலை டேப் தான் நடக்காது, உரிக்க வரப்போகுது.
ஓ
ஆ.
தெரியும், பட் இதுக்கு என்ன செய்யணும்? பிளக் இல்லையே நாங்க போடுறதுக்கு. நீங்க நாளைக்கு என்ன செய்யணும் எனக்கு?
அப்போ அதையும் சொல்லி விடுவோமே, லண்டன் மாட்டேன் பிளக்குன்னு ரெண்டு வாங்கணும் தாங்கணும். ஆ, நாங்கெல்லாம் அதை வாங்கி பூட்டணும்.
உண்மைக்கு மாடி.
புழக்கு இல்லைன்னு சொன்னா பின்ன என்ன சொல்லி விடுறேன் லண்டன் மாட்டேன் அம்மா எங்களை புழக்கும் இல்லை கொண்டு வாங்க உண்டு.
இல்ல சந்திரன், நீங்க தான் நாளைக்கு போட்டு விட சொன்னாங்க.
ஆ, அதையா நாங்கெல்லாம் வாங்கி பூட்டணும்.
ஓ, இந்த பிளக்கு வாங்கி தந்தா அது விளாடணுமா? உண்மைக்குமே அம்மாவுக்கு பெரிய ஒரு மனசு. என்ன இல்லையேன்னு பார்த்து வச்சு வாங்கி கொண்டு வந்திருக்கிறா. அதுவும் நான் கிச்சன்ல கொஞ்சம் நிக்கிறது மினாக்கர்றா கூட இப்படி எனக்கு மிக்சி வாங்கி தந்துருக்கேன்.
அடிக்கடி அம்மாண்ட மிச்சியை கொண்டு வந்து காட்டி இதில் புழக்கு வேலை செய்யாமல் திருப்பி திருப்பி கொண்டு அம்மா விட்டு அடிக்கிறாங்களே என்ன.
அதை பார்த்து வச்சுட்டே அம்மா உண்மைக்குமே எனக்கு மிக்சி தான் கண்டிப்பா தேவைன்னுட்டு சந்தோஷமா வாங்கி தந்தா. அப்ப நான் உடைப்பேன், நீங்க வந்தா நல்லா இருக்கும் உடைக்க.
உடையுங்க. நான் பாரு உடையுங்க.
உரிக்கல கஷ்டமாகுது.
ஐயோ பெரிய இதான் இங்க.
ஒப்படி ட்ரைனிங் இதுக்கெல்லாம்.
ம்.
Wow nice. இங்க வந்து வேற முதல் கட்டமே என்ன இருக்கு? பொரண்டி காட்டு இருக்கு.
முரண்டி எத்தனை வருஷம் முரண்டியா?
1 வீக், ஒரு வருஷம் 1 வீக் பொரண்டி காட்டு. அதுல சொல்லுங்க, இந்த கலர் இருக்குமோ? சரி, உள்ளுக்குள்ள இந்த கலர் இருக்குமோ?
இந்த கலர் தான் இருக்கு.
சோப்பு பாத்துட்டீங்களா?
அதில் தெரியுது இந்த இருக்கு.
இங்க வேறங்க இது பாத்தீங்கன்னா உண்மைக்குமே ஒரு வருஷம் பொரண்டி என்ன 3500 ரூபாவோ மிக்சி?
சி, அது வேறு ஏதோ அடிச்சு கிடக்கு. 3500 ரூபா உங்களுக்கு.
சும்மா சொன்னா நான்
நாங்கள் முதல் போய் விசாரிக்க எவ்வளோ வந்தது?
8500 ரூபா.
2500 ரூபா கிட்ட சொல்ல வேணும் என்ன?
பட் உண்மை
7500 ரூபா மிச்சி வேற ஒன்றும் உண்டா வேணும்.
ஓ 7500 மிக்சி வேற ஒன்று மண்ட வேணும். பட் இது எவ்வளோ வந்து பில் போட இல்லை.
விலை புரண்டியில் போட இல்லையோ?
யா உள்ளுக்கு இருக்குது தெரியல, பாப்போம் என்ன.
ஆனால் புரண்டியில் அடிப்பினமே விலை. சரி, புரண்டி இல்லாட்டி எங்களுக்கு என்ன? எங்களுக்கு புரண்டி இருந்தால் சரிதானே மிச்சி பிழைச்சா கொண்டே காட்டுறது.
ஓ பில் இல்லாட்டி என்ன? சரி, அப்ப நாங்கள் இனி எடுப்போம் என்ன. ஐயோ
என்ன தூக்க பேரமா கிடக்கு?
வெறீங்களா இல்ல?
நான் வேலையால வந்து இன்னும் குளிக்கவும் இல்லை. நான் ஏற்கனவே கரி கரி கலர்ல இருப்பேன்.
இல்ல, நீ குளிச்சோன்னு வரல.
கொஞ்சமாச்சும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லை?
இல்ல, உண்மையா அப்படி போய் சொல்லி போலாங்க. ஆனா வராத, எதை எடுத்தாலுமே வராதான். இங்க வேற இதுவும் வேற இல்லை, இதுவும் வேற இல்லை.
கவுட்டு கொட்டுங்க. அப்ப இங்கே கவுட்டு அப்படி அதுக்காண்டி கொட்டுறையில பாட எடுங்க அப்படி. ரைட் ரைட்.
ரைட்,
இது என்ன இதுக்குள்ள ஒரு பொட்டி?
முக்கியமா போட்டி வச்சிருக்கிறோம், என்னன்னு தெரியும்.
நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள மிச்சி கப்பு போல கிடக்கு.
சரி,
உங்களுக்கு தூக்கம் தெரியாது.
உண்மையா இதை பார்த்தா லண்டன் நம்ம எவ்வளோ ஃபீல் பண்ண நினைக்கிறீங்க? ரைட், ஓகே. இது கொண்டும் இல்லையா வரும். ரைட், உண்மைக்குமே இது பார்த்தீங்களா மிக்சி. வாவ், நைஸ். வடிவான மிக்சி என்ன சந்திர?
நல்ல வடிவா இருக்கா?
நல்ல வித்தியாசமா கிடக்குல்ல. கால் இல்லாம வச்சிருக்கு மிக்சிக்கு. காது காது இங்க இந்த காது கால் இருக்கு.
மிச்சிண்டா கால் வெறும் தானே.
இது எங்க அத்தை மிக்சி எதுக்குன்னு வாங்க பாப்போம்.
இந்த கால் வெறும் தானே இருக்கு. அதுக்கு
இருக்கு. சரி, இது பாத்தீங்கன்னா சூச் என்னது?
நல்ல பொட்டியா கிடக்கு. அம்மாக்கு என்ன ரவுண்டோ
ஓ, அத்தையாகலாம் வட்டம் வட்டி
பட்டன் நீளம் என்ன இது ரவுண்டா கிடக்கு.
இது ரவுண்ட், இது பிளக். ஏன் இப்படி பிளக்ல இப்படி குழவி இருக்குன்னா
அது வந்து உங்களோட இந்த வயர் வந்து மடிக்காமல் இருக்கிறது.
பாத்தீங்களா? அது தெரியும், இதை தாங்க.
அதுதான் வயர் அந்த கிளிப்புகள் உடைஞ்சாலும் உடைச்ச ஜூமில் குத்தி கிடக்கு.
படி. ரைட், அப்ப இதுக்கு என்ன இருக்கும்?
இதுக்கெல்லாம் அந்த கிளாஸ் அந்த இதெல்லாம் கிடக்கு.
கிளாஸ் எவ்வளோ?
கிளாஸ் வழியில் அந்த மெச்சி கப்புக்குரிய அந்த கப்புகள்
இங்க நான் இந்த பொட்டியை பார்த்து ஒரு கப்பாக பண்ணேன் தெரியும்.
இதுக்கு
உண்மைக்குமே வார்த்தை ஒரு கப்பு தானே ரெண்டு தான் யோசிச்சு கொண்டு
ஏன் அதில் படத்தில் கிடக்கு 3 கப்பு காட்டி கிடக்கு. ஒன்று பெருசு ஒன்று அது சைட்டில் 2 கிடக்கு.
மேல உண்டான அது. சரி விடுங்க, எனக்கு தெரியலையாப்பா. வாவ், நைஸ். இந்த குட்டி கப்பண்டா எனக்கு ஒரு விருப்பம் தெரியுமா?
ஏ
ஏன்னு தெரியா, சின்னதுல இருந்து ஒரு விருப்பம் இந்த குட்டி கப்புல. வாவ், நல்ல தாக்க கப்பு, நல்லா சுத்துறாரு தெரியுமா?
நல்ல வடியா இருக்குல்ல,
இங்க என்ன
புதுசு தானே. இப்போ இதுண்ட மூடி எங்க?
வச்சு பாப்போம். Wait and see.
என்ன என்ன இல்லை உடைக்க போறீங்க போல கிடக்கு.
சி இல்ல, ஏன் சந்திரன் இப்படி என்ன வெறுக்கிறீங்க? ரைட், ஓகேப்பா.
இல்லை படியே இல்லை
யார் படிக்கல? நான் படிச்சேன் நானே.
வழியா போடுங்க.
இல்ல, எவ்வளவு தானே ஓகே.
இல்லையாம்மா எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க.
இங்க தேவை என்ன நீங்க வந்து போடுங்க சொல்லிக்கிறேன். நீ இவ்வளவு தானே பெரிய மனுஷர் சொல்ல கேட்கல. இல்ல, இப்படித்தானே இருக்கு, இன்னும் தெரியும்.
ஃபுல்லா போட்டு படையில. சரி, அடுத்து போட்டு பார்ப்போம். ரைட், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சைஸ் கப். என்ன இது? ஓ, நல்லா இருக்குல்ல?
ம்.
எந்த கலர் வெள்ளி ஜொலிக்குது.
உங்களோட கலர் அப்படித்தான் இந்த கலர்.
இதுதான் கலர் என்ன? ரைட், ஓகே. இது ரெண்டாவது கப். திடீர்னு ஓ இல்லை, இதான் பெரிய.
இதான் பெரிய கப்போ இல்லாட்டி இதை விட பெருசு இருக்கோ? இதான் பெரிய கப்.
சும்மா சொன்னானே, இங்கே இருக்கு.
அடுத்த ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடக்கு.
இதான் பெரிய. இல்ல, இதுக்குள்ள கூட கொஞ்சம் போடலாம்.
இங்க ஒரு இந்த ஷான் தான் கூட.
அகலத்தையும் பார்க்கணும் நாம. ஓகே, இங்க இருங்க இப்படி.
ரைட். அது கொஞ்சம் அகலமும் கூட தானே.
ரைட்,
என்ன இருக்கு?
வச்சு பார்த்துனா நல்லா இருக்கு உண்மைக்குமே. மூன்று கப்பு வந்திருக்கு. நல்ல கப்பு, நல்ல தாக்கமான கப்பு. எல்லா கப்பு காட்டியும் கொஞ்சம் தாக்கமான கப்பு. ஏன் ஒரு மார்க்கம் நினைக்கிறீங்க?
சீ, அவருக்கு நான் இதுவும் இல்லை. அம்மா வந்து நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வச்சவா. அன்னைக்கு அந்த ஊசி போட்டா பிறகு நாய்க்குட்டிகளுக்கு வந்து ஊசி எல்லாம் போட்டுச்சு நம்ம அந்த வாகனம்.
பார்க்க ஆசையா இருக்கு. நாய்க்கு ஏதோ தூக்கிட்டாங்க,
அதுக்கு பிறகு அந்த நாய்க்குட்டி மட்டும் சாப்பிடாது.
தீத்தி விட போறீங்க
இல்லை, ரொட்டை கொண்டே காட்டும்.
டாக்டர்? ஆட கொண்டு காட்ட. சரி, உண்மைக்குமே பாத்தீங்கன்னா சரி, இதுல ஒரு புள்ள விட்டுட்டீங்கன்னா இதுக்கு பாருங்க இன்னொரு வடிவான கண்ணாடி கப் தந்திருக்குண்ணா.
ம்.
ஓகேயா? இது ஓகே, நல்ல சூப்பரா இருக்கு.
அதுவும் பூட்டுப்படாம இல்லை பாருங்க.
எனக்கு தெரியாது சந்திரன், நீங்க வரையலாண்டா ஒன்றும் செய்யல. அது இங்க இது ரெண்டாம் கப், இது குட்டி, இது பிளாக்ல இருக்குன்னு.
இது என்ன, இதெல்லாம் கருப்பு கலரில் வந்துட்டோம். இதற்கெல்லாம் கருப்பு கலரில் வந்திருக்கு.
ஏன் ரெண்டுமே போட்டு படையலே? இல்ல.
ரைட். இதுவும் அந்த கண்ணாடியில் வந்திருந்தா வெளியிலேயே தெரியும் என்ன பார்க்க அடிபடுவேன்.
அதுதான் ரைட். இது வரல. ஆனா இதுக்குள்ளான இது ஒரு புல மிஸ்டேக்.
உடைக்கிறாங்க, நான் பார்க்குறேன்.
இல்ல, இப்படித்தான் ஓகே தான் சந்திரன், நல்லா இருக்குல்ல?
உண்மைக்குமே நல்ல வடிவாக இருக்கு.
மூன்று கப்புமே வடிவா இருக்குது.
இதுக்கும் சுத்துங்க. என்ன செய்ய அம்மா இல்லை உடைக்கிறீங்களா?
சரி, வச்சு பாக்குறேன். பட் இது பூட்டுப்படாத என்னன்னு எனக்கு தெரியல. வந்து நீங்க எல்லாம் பூட்டுவோம்
நம்ம வந்து பார்க்கட்ட.
வந்து பாருங்க. இது எல்லாத்தையும் பக்குவமா சரி பக்குவமா கவனமா வைக்கணும்.
பக்குவமா அந்த மூளைக்கு போய் தூக்கி வையுங்க பாப்போம். கொண்டா
என்ன ஒன்று மடிக்காமையோ.
வேறமா தான் கிடக்கும்.
ஓ, நல்ல பேரம் உண்மைக்குமே. எனக்கு தெரிஞ்சு நல்ல பொருள் என்ன.
உண்மை கொண்டா.
என்ன சூச்சாமத்தி பார்க்க உண்மைக்குமே சந்திரனுக்கு வர வர இதெல்லாம் செய்யுது.
இல்லை, இது இப்படித்தான்.
அப்படிதான். பட் போட்டு பார்த்தா தானே தெரியும் என்ன. ஆனா உண்மைக்குமே அம்மா எங்களை நேசிச்சு கண்டிப்பா எங்களோட வெட்டிங் டேன்னு தெரிஞ்சு பாத்தீங்களோ இந்த மாதிரி கிஃப்டோட வந்த வாங்க. ஆனா நாங்கள் நாளைக்கு எதுவுமே செய்யலைண்டவும் சரியான கவலையாக கிடக்கு எனக்கு.
வேலை வேற ஒன்றும் சும்மா பெருசாக ஒன்றும் செய்யலை என்ன, சும்மா நார்மலாக
கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டை இருக்க போறோம்.
வீட்டை சமைச்சு
சமைக்க மாட்டோம், சமைக்க மாட்டோம்.
சமைக்க மாட்டீங்களோ? அதுவும் செய்ய மாட்டீங்களோ?
இல்ல. என்ன செய்தி?
வீட்டு தான் போனால் அதான். ம்.
ரைட். இதுக்கு
இது அப்படியே ஃபிட் பண்ணுற அப்படியே
ஆ
ஃபிட்டிங் இதெல்லாம்.
நல்ல கப் என்ன செஞ்சிடும். உண்மைக்குமே நிறைய வெளியா தானே இருக்கும். ஏனண்டா நல்ல மொத்தமானது, நல்ல பாவிக்கக்கூடியது மாமா பார்த்து வாங்கியிருக்கிறா.
அதோட இங்கே மிக்சி நல்ல வெயிட்டாக இருக்கும்.
ஓ சரியான வேற மகளுக்கு என்ன
ம். சில கப் மிக்சி வந்து இப்படி கொழி இப்படி திருப்பி விட தான் லொக்கா நிற்கும்.
இதை அப்படியே போட்டு இப்படியே அமர்த்தி விடுறதோ?
ம். இது இப்படி வந்து இந்த ஒரு ஒரு பையக்க பையங்க மேலே இது ஒன்று.
இதான் வைங்க வைங்க. இல்லை கவனமா ஒரு 2 வருஷத்துக்கு வச்சிருப்போம்.
2 வருஷம் வைக்க போறீங்க இதை?
அம்மா சொல்லுவா தாங்கள் வாங்கி கப்பு 4 வருஷத்துக்கு வச்சிருந்த வினியா மிக்சி.
ம்.
அப்ப நாங்கள் என்ன செய்யணும், இந்த கப்பை ஒரு 5 வருஷத்துக்கு நாளும் பாவிக்காம வச்சிருக்கணும், வச்சு காட்ட போகணும்.
வச்சு காட்ட போறீங்களோ? என்ன நாங்களும் வச்சிருக்க முடியும்.
நாங்களும் வச்சிருக்கிறோம்.
ஏன் அதை மூடுறீங்க? மூடாம தானே கிடந்தது.
மூடி குடும்பம் தானே.
குடும்ப தான் அதில் மூடி வைக்கிறீங்க.
அப்படி சொல்றீங்க. இது என்ன இப்படி வெப்பமா ஒன்று ஒன்றுக்கு மேல?
ம், அதே நல்ல கவர் புஷ். இந்த புஷ் கலாண்டுச்சுன்னா இதில் இதுக்கு கைப்பிடி வர இல்லையோ?
இல்ல மூன்றாம் கப்புக்கு வாரையில அது இப்படி டக்குன்னு விளையாட்டெல்லாம்.
என்னத்துக்காண்டி? ம். உங்களுக்கு
என்ன என்ன செஞ்சிடணும் கொணக்காத. சரி இந்த கப்பை நாங்கள் தூக்கி வைப்போம்.
என்ன அப்படி வைங்க.
ஏன் இப்படி எல்லாம் போடுறீங்க?
இந்த கையில் ஒரு பேக்கெட் கிடந்தேலோ
வீட்டோன்னு போயிட்டா
கொளுத்தி கடுங்க வர. இதுதான் கிடந்த இது பேரமா கிடந்த அந்த பேக்கெட்டில். நானே ஏதோ கிடக்காங்க பேக்கெட்டில்.
இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோ தூரத்துக்கு ஒன்றும் இல்லை.
இல்லையே, நானே இது இந்த என்ன சாவி என்ன வந்து தெரியா சும்மா.
ஆ அப்படியா?
இது இந்த போட்டு பார்ப்போம் நம்மளா
ஓ போட்டு பார்க்க தானே வேணும். வேலை செய்தோன்னு தெரியணுமே.
போட்டு பார்ப்போம்.
அப்போ நாங்கள் வயரெல்லாம் எடுப்போமே.
வயர் என்ன எடுப்பான்? இதில் பக்கத்தில் உள்ள குழாக்கில் கொழுவோம்.
ஆடா நம்ம எடுத்தோன்னு வேற.
மேலே மேலே செட்டுக்கு கொழுத்த நடக்கும்.
ஆ ஓகே. ஆ கொஞ்சம் மூளை கொஞ்சம் வேலை செய்யும் உங்களுக்கு.
வயர் நல்ல நீளமான உங்களுக்கு கிச்சனுக்கிட்ட தான் அடிக்கணும் என்ன?
அதான் நான் பொழும்பி உங்களுக்கு காட்டுறேன். என்ன
ஏன் இதை இப்படியே இல்லையா? ம். கையில் வச்சிருக்க அடிக்காதோ?
என்னது?
கையில் வச்சிருக்க அடிக்காதோ?
என்னது? சரி, அடிக்க அவ்வளோ அடிக்க அடிச்ச ஒருக்கா தானே.
போடட்டும்.
யா, போட்டு பாருங்க.
ஆ.
ஓ, பயப்படாம போடுங்க, நான் இருக்கிறேன், பயப்படாங்க.
நீங்கள் இருப்பீங்கல்ல.
என்ன நீங்கள்லாம் வேண்டாம்.
என்ன எப்படி ஸ்பீடாக கிடக்கு?
ஒன்றுல ஓட்டுங்க, ஒன்று ஒன்று இங்கால சார்.
இதான் ஒன்று.
ஐயோ, உங்களுக்கு ஒன்றே காணும்.
இந்தியாவில் இப்படி
ஓ, அதுதான் பயமா தான் கிடக்கு லைட்டா எனக்கு.
பார்த்தீங்க, இது டக்குன்னு அடிக்கும் போல கிடக்கு.
டக்குன்னு அடிச்சியா கண்டிப்பா அடிக்கும்.
ம், சுற்றி வைப்போம்.
ஓ.
சுற்றி நாங்கள் இங்கே வேற கொழி விடுவோம்.
ஆனா உண்மைக்குமே சரியா கஷ்டப்பட்டு அம்மா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கிறா. என்ன சந்திரன்?
இல்லை, உண்மையிலேயே நல்ல ஹெவியாக இருக்கும் போல கிடக்கு. ஏன்டா 650 பேட்ச் ஏதோ ஒன்று கிடக்கும்.
6500. என்ன சந்திரன் பாக்குறீங்க?
650 பேட்ச்.
கொஞ்சம் படிச்சது கொஞ்சம் கூட இப்படி எல்லாம் கதைக்கப்படாது.
இல்லையா, இது வந்து வேகம் வேகம் கூடத்தான்.
ஆ, அப்படியா?
ம்.
உண்மைக்குமே சரி. அப்ப நாங்கள் வந்து இந்த வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ, வீடியோ முடிப்போம். இதையும் சுற்றி வச்சு போட்டு கவனமா.
ஓ, அதான்.
அம்மா அடுத்ததா நீங்கள் வடிவ கவனமாக பாவிக்கணும்.
உண்மைதான், இல்லாட்டியா மாட்டிப்பாங்க உங்களுக்கு. இந்தாங்கோ.
அவங்க அதுக்காண்டி இப்போ பாவிக்காம இப்படி பொடியலுக்கே வச்சிருக்கிறீங்கள, எடுத்து பாவிங்க.
உண்மைக்குமே அந்த அம்மா உண்மைக்குமே அந்த அம்மா எங்களுக்காண்டி எங்களோட குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி கண்டிப்பா எல்லாமே பார்த்து பார்த்து செய்யறவா. அதே போல நீங்க அத்தியாகன வீடியோலாம் பார்த்துருங்க, நிறைய சாப்பாடெல்லாம் செய்யறவா. என்ன? இங்க வந்து உண்மைக்குமே நல்ல ஒரு பாசம் என்னன்னு சொல்றோம், எங்களுக்கு இன்னொரு அம்மா மாதிரி நல்ல ஒரு அக்கறை. என்ன போல செஞ்சாலும் நேர நேரில் பேசுவா. என்ன சொல்ற அப்படி
எல்லாமே பார்த்து பார்த்து.
இந்தாங்க.
சரியா?
ஓ.
அதுபடி எங்கள்ட திருமண நாளை முன்னிட்டு இப்படி இதை ஒரு கிஃப்டாக எடுத்து தந்திருக்கா.
அதுதான் உண்மைக்குமே நாங்களும் திருமண நாள் அறிவிக்கல, திடீரெண்டு வீடியோ எல்லாம் பரப்புறோம் என்ன? நாளைய தினம் நாளைய தினம் நாங்கள பொங்க போறோம் சந்திரன்.
பொறுங்க பாரு நான். எங்க இல்லை, எங்க பக்கத்து கோயில போட்டு.
எங்க இருக்கு பக்கத்து கோயில்?
இந்த இருக்குதானே கன்னியம்மன் கோயில் எங்கண்ட.
வேற கோயில்?
வேற கோயில் எல்லாமே நம்ம சும்மா இதில் போட்டு, சும்மா இதில் போட்டு இப்படியே வந்து இருக்க வேண்டிய வீட்டில். உங்களுக்கு வேறு வேலை இல்லை, சும்மா திரிகிறதான் வேலை.
யாருக்கு எனக்கு இல்ல. உண்மைக்குமே பாருங்க, இவ்வளவு சொல்லி போட்டு நாளைக்கு செஞ்சிடும் ஒரு தான் போக மாட்டேன். சரி, உண்மைக்குமே சும்மா சொன்னான்னா மையங்க ஏன் இவ்வளவு பாடுபடுத்துறீங்களா அந்த மிக்ஸி கப்பை போட்டு?
இல்லையா, நீங்கள் இப்போ ஒன்றும் ஒரு பிளான் தெரியாம எல்லாம் வச்சிருக்கீங்களா?
இங்கே பாருங்க, இப்படி வச்சா தானே அது தாண்டி. ஆனால் அப்படி இருந்தும் மிக்ஸ் ஆகி நடந்துச்சு.
சரி விடுங்க, இப்ப பாவிக்கத்தானே போகணும் நாளை.
சரி ஓகே, நான் புரண்டி காட்டு.
ஓ, புரண்டி காட்டு கட்டாயம் தேவை.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? வீடியோ முடிக்குமே.
ஓ, உண்மைக்குமே அந்த அம்மாவுக்கு நாங்க நன்றி சொல்லணும். என்ன சந்திர?
உண்மைக்குமே அடுத்தது அம்மாவுக்கு உண்மையிலே பெரிய ஒரு நன்றி. ஏனம்மா?
ஓ, என்னண்டா என்னம்மா நானே
உங்களை நான்.
உண்மைக்குமே அம்மாவுக்கு மறுபடியும் சொல்றோம், உண்மைக்குமே thanks அம்மா. எங்களோட கல்யாண நாளை முன்னிட்டு எங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட் என்ன. அப்ப நாங்களும் அப்ப இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு
புதிய வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.